நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கிராஜுவிட்டி அமௌண்ட் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கிராஜுவிட்டி அப்படின்னா என்ன, இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை பெறுவதற்கான தகுதிகள் என்ன, கிராஜுவிட்டி அமௌண்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க மற்றும் கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு வரி விலக்கு இருக்கா போன்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கிராஜுவிட்டி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸோட பங்கு அப்படின்றது மிக முக்கியமானது. அந்த எம்ப்ளாயியோட சர்வீஸை பாராட்டும் விதமாக எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயீஸ்க்கு செலுத்தும் ஒரு லம்சம் அமௌண்ட் தான் கிராஜுவிட்டி அமௌண்ட். இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை தமிழில் பணிக்கொடை ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஜுவிட்டி அமௌண்ட்டை வந்து முழுமையாக எம்ப்ளாயர் தான் பே பண்ணுவாங்க. இதில் எம்ப்ளாயீஸ் அதாவது தொழிலாளர்களோட பங்களிப்பு அப்படின்றது இருக்காது. ஒரு எம்ப்ளாயிக்கு அதிகபட்சமாக எவ்வளோ கிராஜுவிட்டி அமௌண்ட் பே பண்ணுவாங்க அப்படின்னா 20 லட்சம் வரைக்கும் பே பண்ணலாம். அடுத்து இப்போது கிராஜுவிட்டி அமௌண்ட்டை பெறுவதற்கான தகுதிகள் என்னன்னு பார்க்கலாம். பேமெண்ட் ஆஃப் gratuity act 1972 படி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மற்றும் பிரைவேட் எம்ப்ளாயீஸ் இவங்க ரெண்டு பேருமே கிராஜுவிட்டி அமௌண்ட்டை பெற முடியும். இதில் பிரைவேட் எம்ப்ளாயீஸை இரண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து பேமெண்ட் ஆஃப் கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகக்கூடிய எம்ப்ளாயீஸ். செகண்ட் கேட்டகரி வந்து இந்த ஆக்ட் கீழே கவர் ஆகாத எம்ப்ளாயீஸ். இந்த ரெண்டுத்துக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆச்சு அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு கண்டிப்பாக கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுக்கணும். சப்போஸ் அந்த கம்பெனி வந்து திவால் ஆயிட்டாலும் எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்க வேண்டிய கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுத்தே ஆகணும். அடுத்து ஒரு கம்பெனி வந்து கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகலை அப்படின்னா அந்த கம்பெனி அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அதே நேரத்தில் அந்த கம்பெனி வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்கும்போது அந்த கம்பெனி விருப்பப்பட்டா அதில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுக்கலாம். இது முழுக்க முழுக்க அந்த நிறுவனத்தோட விருப்பம். இப்போது கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கான எலிஜிபிலிட்டியை பார்க்கலாம். ஒரு கம்பெனியில் 10 அல்லது அதற்கு மேற்பட்ட எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணும்போது அவங்க கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு அப்ளிகபிள் ஆகுறாங்க. எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு கம்பெனியில் தொடர்ந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஒரு கம்பெனியில் 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு வேற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அதே கம்பெனியில் சேர்ந்து 2 வருஷம் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு கிராஜுவிட்டி அமௌண்ட் கிடைக்காது. ஏன் அப்படின்னா அந்த கண்டினியூட்டி போயிடும். நீங்கள் ஒரு கம்பெனியில் எந்த இடைவெளியும் இல்லாமல் தொடர்ச்சியாக 5 வருஷம் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிராஜுவிட்டி அமௌண்ட் கிடைக்கும். இப்போது நீங்கள் ஒரு கம்பெனியில் தொடர்ச்சியாக 5 வருஷத்துக்கும் மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போது உங்களுக்கு கிராஜுவிட்டி அமௌண்ட் கொடுக்கறதுக்கான தகுதி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் விரும்பும் போது அதை அப்ளை பண்ண முடியாது. கீழே இருக்கிற க்ரைட்டீரியாவை ரீச் பண்ணால் மட்டும்தான் உங்களால் கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அது என்னென்ன க்ரைட்டீரியா அப்படின்னு பார்க்கலாம். சூப்பர் ஆனிவேஷன், நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம், அதாவது விஆர்எஸ். ஒரு எம்ப்ளாயி வந்து விஆர்எஸ் எடுக்கும்போது அவங்களோட கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு விண்ணப்பிக்க முடியும்.
அடுத்து ரெசிக்னேஷன் ஃப்ரம் சர்வீஸ். நீங்கள் ஒரு கம்பெனியில் 5 வருஷம் அல்லது அதுக்கு மேலே ஒர்க் பண்ணிவிட்டு ரிசைன் பண்ணும்போதும் கிராஜுவிட்டி அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து டிசபிள்மெண்ட் ஆர் டெத். ஒரு எம்ப்ளாயி வந்து சர்வீஸில் இருக்கும்போது டிசபிலிட்டி ஆகிட்டாலோ அல்லது டெத் ஆகிட்டாலோ கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து எம்ப்ளாயியோட லீகல் நாமினி யாரோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன 3 கிரைட்டீரியாவிற்கும் எம்ப்ளாயிஸ் வந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஆனால் நாலாவதாக சொன்ன இந்த டெத் கேஸில் வந்து எம்ப்ளாயி 5 வருஷத்துக்கும் குறைவாக ஒர்க் பண்ணியிருந்தாலும் கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அடுத்து கிராஜுவிட்டி அமௌண்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கிராஜுவிட்டி அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு இரண்டு விதமான ஃபார்முலாஸை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு ஃபார்முலாவையும் கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகாத எம்ப்ளாயீஸ்க்கு இன்னொரு ஃபார்முலாவையும் யூஸ் பண்ணுவாங்க. முதல்ல கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கான ஃபார்முலா வந்து 15 into last drawn salary into total service divided by 26. இதில் 15 அப்படின்றது ஆஃப் மந்த் சேலரி, அதாவது ஒரு மாசத்துல ஆஃப் மந்தோட சேலரியை எடுத்துக்கிறாங்க. லாஸ்ட் டிரான் சேலரி அப்படின்றது நீங்கள் லாஸ்ட் மந்த் வாங்கின பேசிக் பே மற்றும் டிஏ. டோட்டல் சர்வீஸ் அப்படின்றது நம்பர் ஆஃப் சர்வீஸ் இயர்ஸ், அதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுதான் டோட்டல் சர்வீஸ் இயர்ஸ். 26 அப்படின்றது ஒரு மாசத்துல இருக்கக்கூடிய ஒர்க்கிங் டேஸ். பொதுவாக ஒரு மாசத்துல வந்து 30 டேஸ் இருக்கும். அதில் சண்டேஸ் வந்து ஹாலிடேஸ். ஸோ 30 டேஸில் அந்த 4 டேஸை லெஸ் பண்ணும்போது ஒர்க்கிங் டேஸ் வந்து 26 டேஸ் ஆகும். அதுதான் இந்த 26. ஒரு எம்ப்ளாயியோட சர்வீஸ் இயர்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி வந்து 6 இயர் மற்றும் 8 மந்த் ஒர்க் பண்ணியிருந்தா அதை முழுமையாக்கி 7 இயர்ஸாக எடுத்துப்பாங்க. சப்போஸ் ஒரு எம்ப்ளாயி வந்து 6 இயர்ஸ் 5 மந்த் ஒர்க் பண்ணியிருந்தா அதை 6 இயர்ஸாக எடுத்துப்பாங்க. அதாவது நீங்கள் 6 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு முழு வருஷமாக எடுத்துப்பாங்க. சப்போஸ் அந்த 6 மாதத்துக்கும் கீழே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டு 6 இயர்ஸாக எடுத்துப்பாங்க. உதாரணமாக ஒரு எம்ப்ளாயியோட லாஸ்ட் ட்ரான் சேலரி வந்து 30,000, டோட்டல் சர்வீஸ் வந்து 12 வருஷம். இப்போது இதை கிராஜுவிட்டி ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது 15 into 30,000 into 12 divided by 26. இதை கால்குலேட் பண்ணும்போது அந்த எம்ப்ளாயியோட கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து 2,07,692 ரூபாய். சப்போஸ் கிராஜுவிட்டி ஆக்ட் கீழே கவர் ஆகாத எம்ப்ளாயீஸ்க்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா 15 into last drawn salary into total service year divided by 30. இதில் 15 அப்படின்றது half month salary, last drawn salary அப்படின்றது உங்களோட லாஸ்ட் 10 மாதத்தோட பேசிக் பே மற்றும் டிஏ இதோட average salary. Total service years அப்படின்றது உங்களோட மொத்த சேவை காலம். 30 அப்படின்றது ஒரு மாசத்தில் இருக்கக்கூடிய மொத்த நாட்கள். நாம் ஏற்கனவே பார்த்த ஃபார்முலாக்கும் இந்த ஃபார்முலாக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, போன ஃபார்முலாவில் வந்து கடைசியாக வாங்கின சேலரியை வந்து அப்ளை பண்ணோம். ஆனால் இதில் வந்து கடைசியாக 10 மாதங்கள் வாங்கின சேலரியோட ஆவரேஜை யூஸ் பண்ணுறோம்.
அடுத்து போன ஃபார்முலாவில் வந்து நம்பர் ஆஃப் ஒர்க்கிங் டேஸ் வந்து 26 அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் பார்க்கும்போது 30 அப்படின்னு இருக்கும். இதுதான் ஏற்கனவே பார்த்த ஃபார்முலாக்கும் இந்த ஃபார்முலாக்கும் இடையே உள்ள வித்தியாசம். நாம் போன ஃபார்முலாவில் யூஸ் பண்ண சேலரி மற்றும் சர்வீஸ் இயர்ஸை இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது கிராஜுவேட் அமௌண்ட் வந்து 1,80,000 ரூபாய் கிடைக்குது. இது போன ஃபார்முலாவில் கால்குலேட் பண்ண அமௌண்ட்டை விட குறைவு. ஸோ கிராஜுவேட் ஆக்ட் கீழே கவர் ஆகாத எம்ப்ளாயீஸ்க்கு கிராஜுவேட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக தான் வரும். அடுத்தது டேக்ஸ் எக்ஸம்ஷன், அதாவது வரி விலக்கு. கிராஜுவிட்டியை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு முழு வரி விலக்கு கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு கிராஜுவேட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை முழுமையாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வரி எதுவும் பிடிக்க மாட்டாங்க. ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ்க்கு அவங்களோட கிராஜுவேட் அமௌண்ட்டில் டேக்ஸ் பிடிப்பாங்க. இந்த டேக்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து எம்ப்ளாயர் அதிகபட்சமாக 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் பே பண்ண முடியும். அந்த அமௌண்ட்டும் அந்த எம்ப்ளாயி வந்து ஆக்சுவலாக ரிசீவ் பண்ண கிராஜுவேட் அமௌண்ட் மற்றும் கிராஜுவிட்டி ஃபார்முலாவில் கால்குலேட் பண்ணும்போது வரும் அமௌண்ட், இந்த மூணு அமௌண்ட்டில் எது குறைவாக இருக்கோ அதுக்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிளாக ஒரு எம்ப்ளாயிக்கு எம்ப்ளாயர் வந்து அதிகபட்சமாக பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 20 லட்சம். அடுத்து அந்த எம்ப்ளாயர் ரிசீவ் பண்ண அமௌண்ட் வந்து 5 லட்சம். அதாவது எம்ப்ளாயர் வந்து அந்த எம்ப்ளாயிக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்து கிராஜுவிட்டி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணும்போது கிடைக்கிற கிராஜுவேட் அமௌண்ட் வந்து 1,80,000 ரூபாய். இந்த மூணு அமௌண்ட்டில் வந்து கடைசியாக இருக்கிற இந்த அமௌண்ட்டு தான் குறைவாக இருக்குது. அதாவது கிராஜுவிட்டி ஃபார்முலா மூலமாக கால்குலேட் பண்ண இந்த அமௌண்ட்டு தான் குறைவாக இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த எம்ப்ளாயி வந்து எம்ப்ளாயர்கிட்ட இருந்து ரிசீவ் பண்ண அமௌண்ட் வந்து 5 லட்சம். அந்த 5 லட்சத்தில் இந்த 1,80,000 ரூபாயை லெஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து 3,20,000 ரூபாய். ஸோ இந்த 3,20,000 ரூபாய்க்கு மட்டும்தான் டேக்ஸ் பிடிப்பாங்க. இந்த வீடியோவில் கிராஜுவிட்டி பற்றிய பல்வேறு தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.